கிருஷ்ண ஜெயந்தி அன்று இந்த பொருளை உங்கள் வீட்டில் வைங்க, உங்கள் வீட்டில் ஒருபோதும் குறைவே இருக்காது. என்னடா அந்த பொருள்? சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் பாலகோபாலனுக்கு பிடித்தமான பொருட்களை வீட்டிற்குள் கொண்டு வருவது அதிர்ஷ்டத்தை தரும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுது. மேலும் கிருஷ்ணர் பிறந்த நாள் இந்தியாவில் கோலாகலமாக கொண்டாடப்படுது. இந்நாளில் மக்கள் கிருஷ்ணரை பிரியப்படுத்த விரதம் மேற்கொள்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சத்தின் எட்டாவது நாளில் இது கொண்டாடப்படுது. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கிருஷ்ணரை வழிபடுவது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இந்து நாட்காட்டியின்படி இந்த நாளில் கிருஷ்ணரை வழிபட வேண்டும். இன்று பகல் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு இறைவனை வழிபடுறாங்க. ஆனால் இன்று உங்கள் வீட்டில் சில பொருட்களை கொண்டு வந்தால் கிருஷ்ணர் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். மேலும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும், கடவுளின் அருளும் கிடைக்கும். குறிப்பாக இதனால் உங்கள் வீட்டில் எதற்கும் குறைவு இருக்காது. இதற்கு உங்கள் வீட்டிற்கு என்ன பொருட்களை கொண்டு வர வேண்டும், வாங்க பார்க்கலாம். இந்த விழா செப்டம்பர் ஆறு மற்றும் செப்டம்பர் ஏழு ஆகிய தேதிகளில் கொண்டாடப்படுது. பத்ரபாத கிருஷ்ண ஜெயந்தி தேதி ஆரம்பம் செப்டம்பர் ஆறு முதல் பிற்பகல் மூணு முப்பத்தி ஏழு மணி வரை. பத்ரபத கிருஷ்ண அஷ்டமி திதியின் முடிவு செப்டம்பர் ஏழு முதல் மாலை நாலு பதினாலு வரை. கிருஷ்ணர் பசுக்கள் மற்றும் கன்றுகள் மீது மிகவும் பிரியம் கொண்டவர். பசுவிற்கு தாய் என்ற பட்டம் கிடைத்ததற்கு பகவான் கிருஷ்ணர் தான் காரணம் என்று சமய நூல்கள் சொல்லுது. அதனால தான் பசுக்களுக்கு கோமாதா என்று பெயர். ஆனால் ஜென்மாஷ்டமி அன்று பசுக்கள் மற்றும் கன்றுகளின் சிறிய சிலைகளை வாங்கி கோயிலில் வைக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்நாளில் பசுக்களை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். கிருஷ்ணரின் கழுத்தில் வெற்றி மாலை நிச்சயம். அதனால்தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்று உங்கள் வீட்டிற்கு வைஜெயந்தி மாலைகள் கொண்டு வரலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று இந்த வீட்டிற்கு வைஜெயந்தி மாலையை கொண்டு வந்தால் லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டிற்குள் நுழைவாள். அவளும் அருள் பெறுகிறாள், வறுமையும் ஒழியும். புல்லாங்குழல் கண்டிப்பாக பகவான் கிருஷ்ணரின் கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் பகவான் கிருஷ்ணருக்கு புல்லாங்குழல் என்றால் மிகவும் பிடிக்கும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணருக்கு மரத்தலாலான அல்லது வெள்ளி புல்லாங்குழல் சமர்ப்பிப்பது நல்லது. இன்று பூஜை செய்த பின் பாதுகாப்பான இடத்துல அல்லது பணம் இருக்கும் இடத்துல வைக்கணும். இப்படி செய்வதால உங்கள் வீட்டில் எந்த விதமான பொருளாதார பிரச்சனையும் வராது, வறுமைக்கு இடமில்லை. மயில் இறகு பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. கிருஷ்ண ஜெயந்தி அன்று மயில் இறகுகளை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வாங்க. இதனால உங்கள் வீட்டில் தீய தீய சக்திகள் நடமாடுவதில்லை என்று ஜோதிடம் கூறுகிறது. புராண நம்பிக்கையின்படி மயில் இறகுகள் வீட்டில் சண்டையை ஏற்படுத்தாது. இது உங்கள் ஜாதகத்தில் இருந்து கால சர்ப்ப தோஷத்தையும் நீக்குது. கிருஷ்ணர் விஷ்ணுவின் அவதாரம். அதனால் விஷ்ணுவின் மனைவி லட்சுமி சங்கு ஒன்றில் வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றது. ஆனால் கிருஷ்ண ஜெயந்தி நாளில் உங்கள் வீட்டிற்கு சங்கு கொண்டு வருவது நல்லது.
இதனால் உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை இருக்காது. இதெல்லாம் வாங்கி வைங்க. நான் சொன்ன விஷயத்தெல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிருஷ்ணர் அவர்கள் அருள் புரிவார். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.